மெர்க்குரி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சாத்தான் குளத்துல இருக்கேன். சாத்தான் குளத்துல குடும்பமாவே கட்டில் பண்ற வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. ஸோ இவங்க கிட்ட போய் நிறைய விஷயம் கேட்டுக்கு தெரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இந்த வியாபாரத்தை ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க இவங்க கிட்ட போய் பேசி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அவங்க வீடு. ஸோ வீட்லயே இந்த கட்டில் பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, I think அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. வாங்க போகலாம். வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஸோ மைக் மாட்டிக்கலாம். இந்தாங்க நான் மைக்கு. ஆ இந்தாங்கக்கா மைக். ஸோ ஆரம்பிச்சிட்டிங்களா கட்டில் பின்ன?
ம் ஆரம்பிச்சாச்சு.
Okay okay. So ஒரு கட்டில் ஜென்ரலாக கேட்குறேன், இந்த ஒரு கட்டில் பின்னுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னா?
ரெண்டு நாள் ஆகும்.
ஒரு ரெண்டு நாள் ஆகும்.
ஆமாம், ரெண்டு நாள் ஆகும்.
ஸோ இந்த கட்டில் பின்னுறதுக்கு நீங்கள் ரெண்டு நாள் எடுத்துப்பீங்க.
ம் ஆமாம்.
Okay okay. ஒரு கட்டில் பின்னுறதுக்கு என்னெல்லாம் தேவைண்ணா பேசிக்காவே?
அதாவது நூறு நார் ஒரு கட்டு.
நூறு நாரா?
நூறு நார் வந்து பனை நார். நம்ம பனை மரம் இருக்குல்ல, அதில் வர மட்டையில உள் பக்கமாக எடுக்கிறது அந்த நார்.
ஆமாம். இப்போ வந்து இந்த நார்லாம் வந்து இந்த கட்டிலாம் வந்து மடக்க முடியல, பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அந்த மடக்க.
இது இது மடக்கி வைக்கிறது. ஆமாம், காலை மட்டும் மடக்கிக்கலாம்.
ஓகே ஓகே. இது ஆக்சுவலி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு பார்க்க. இது எப்படி நான் பின்னுவீங்க? எந்த மெத்தடில் நீங்கள் பின்னுவீங்க இதை?
மெத்தன இந்த இருக்குல்ல, அந்த நாரை வந்து முதல்ல நனைய வைக்கணும்.
ஓகே, இது ஃபுல்லாக தண்ணியில் நனைய வைப்பீங்க.
ஆ தண்ணியில் நனைய வைக்கணும். நனைய வச்சு ரெண்டு மணி நேரம் நனைய வைக்கணும்.
எவ்வளோ நேரம் நனையும் இது?
அப்போ தான் நல்ல ஒரு பதத்துக்கு வரும்.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் அந்த உள் பக்கம் உள்ள தும்பு எடுத்துட்டு ம்
ஒரே நிமிஷம், இது நான் இப்போ தொட்டு பார்த்துக்கிட்டா? ஆமாம், இப்போ கொஞ்சம் ஹார்டாக இருக்குது இந்த நேரம்.
ஹார்டாக இருக்காமா, இதை நனைய வைக்கணும். ரெண்டு மணி நேரம் நனையணும். நனைய வச்சு அந்த உள் பக்கம் உள்ளது எல்லாமே கத்தியை வச்சு நம்ம அதை க்ளீன் பண்ணணும்.
ஓகே, இது எப்படி? ம்
அந்த இதை இந்த இடத்துல இந்த இதுக்கு கொண்டு வரணும்.
ஓகே, இந்த இடத்துலலாம்.
அந்த நாரை இங்கே இருக்குல்ல, நல்லா நைஸாக எடுத்து இதே மாதிரி பொடிசாக கிழிச்சி அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணணும்.
ஆ ம்
இதில் தான் வேலை. இந்த வைக்கிறோம்ல, இந்த பாவு இது வைக்கிற கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
இது வைக்கிறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
இந்த ஃபுல்லாக வைக்கணும். நம்ம இது வைக்கிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் இது குறுக்க தட்டு போடணும்.
ஆ இப்படி மேலே கீழே.
பின்னி பின்னி வரும், ஒரு பின்னல் வரும்.
ஆ
அது ஒரு நாலு மணி நேரம் ஆகும்.
அதுவே நாலு.
ஆமாம், நாலு மணி நேரம் ஃபுல்லாக போடணும்ல, நாலு மணி நேரம் ஆகும்.
ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் அதை கொறுக்கணும். அதுக்கே ஒரு நாள் ஆகும். ஒரு ஒரு ஆள் கொறுத்தீங்கன்னாக்கி ஒரு இன்னும் இருக்குல்ல, நான் அடுத்த இது நான் அடுத்த ஸ்டெப் காட்டுறேன் உங்களுக்கு.
கொறுக்கிறதுனா? ஆ ஓகே. ஸோ இந்த கட்டில் பின்னுறதுக்கு ஒரு ஆள் போதும்.
ஆ ஒரு ஆள் ரெண்டு நாளில் முடியும்.
ஒரு ஆள் ரெண்டு நாள்ல முடியும்.
ரெண்டு நாள்.
ஓகே.
ஆமாம்,
இப்போ ஆட்கள் நிறைய இருந்தா?
கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னாக்கி நைட்டு பகலுமா செஞ்சாக்கி ஒரே ஒரே நாளில் ஒரு கட்டில் கட்டிடலாம். இப்போ நாங்கள் சேர்ந்து பின்னுவோம்.
ஓகே ஓகே
அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்களா, அதனால நாங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரே நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு கட்டில் முடிச்சிருவோம். ம்.
ஓகே ஓகே.
தட்டு போடுறதுன்னா என்ன போட்டு வச்சிருக்கலாம் தான் என்ன இருக்குல்ல
ம்
ஆ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து அண்ணா இருக்குல்ல அந்த இது.
அந்த இது.
ஆ காட்டுங்க.
இது இது இதுக்கு அது அடுத்த ஒரு இது.
ஆ இது அடுத்தது வரும், அடுத்த இது அந்த அந்த முதல்ல மொதல் அடி வச்சிருக்கோம்ல, இது
அடுத்தது ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
அடுத்த இது. இந்த இடத்துல இந்த மாதிரி பின்னல் வரும்.
ஓகே.
இப்படி பின்னல் பண்ணி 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 அப்புறம் இதை ஃபுல் கவர் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஜ் தான் அடுத்த கொறுக்கிறது.
ம். ஓகே, இது இன்னும் பின்னி முடிக்கல நீங்க.
இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஆ இது என்ன முடிக்கலாமா? இது என்ன குறை இருக்கு.
இது இது முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இது
இது ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் இது இந்த இதை முடிக்கிறதுக்கு.
இவ்வளோ பண்ணிட்டீங்க.
அம்மா மூணு மணி நேரம் ஆயிரும்.
ஏ, என்ன இருக்கு இதுக்கப்புறம் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இதுல?
இங்கேருந்து போடணும்ல.
இப்போ நான் மொதல் அடி வச்சிட்டோமா அது ஒரு ஒன்றரை மணி நேரம். அப்புறம் இந்த இது பின்னல் பண்ற அந்த இதை போட்டு போட்டு சொட்டை முடிச்சு போட்டு போட்டு பண்றது கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அதனால இது ஃபுல்லாக பண்றதுக்கு. ம்
ஸோ இது முடிச்சுட்டு
முடிச்சுட்டு அடுத்தது பொறுக்கிறது.
கொறுக்கிறது. ஓகே, கொறுக்கிறதுனா என்னது?
அது இங்கே அப்படியே சொல்லி பழகி எனக்கு அந்த ரெண்டாவது ஸ்டேஜ் முடிச்ச அப்புறம் எனக்கு இப்படி கொறுக்கணும்.
ம்.
எனக்கு இந்த மாதிரி ஒரு ஊசி இதை வச்சுக்கிட்டு நறுக்கலாம், இப்படி விட்டு விட்டு எடுக்கணும்.
ஆ. ஓ,
ம்
ஸோ இந்த சைட் சைடாகவும் ஸ்ட்ரைட் சைடாக போயிட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் இந்த சைட் ஓ கிராஸ் பண்ணுவீங்க.
ஆ இப்படி ஒரு கிராஸ், அந்த கிராஸ் அப்படி எல்லா கண்ணிலையும் ஃபுல்லாக அடைக்கிற மாதிரி வந்துச்சுனாக்கி கட்டில இருக்க அந்த மாதிரி ரெடி ஆயிரும்.
ம். இந்த இந்த கட்டை வேற மாதிரி இருக்குல்ல இந்த கம்
அதுல நம்ம ஃபினிஷிங் ஒன்று. இது வந்து பனை மரம் கட்டை. இது வந்து நம்ம
இது வந்து வேம்பு.
ஓ
பனை மரம் இருக்குல்ல, அந்த மரத்தையே இது பண்ணி போடுறது. இது நல்லா உழைப்பு அதிகம் வந்துருங்க. இது நல்லா உயரமா இருக்கும்.
ஓ, இது இது கம்பேர் பண்ண இது என்ன கட்டை அப்போ?
இது வந்து வேம்பு, வேப்ப மரம்.
வேம்பு கட்டை.
அது ஒவ்வொருத்தரும் கேட்பாங்க, எங்களுக்கு இந்த மரத்துல வேணாம், ஏன்னா குளிர்ச்சியா வேணும், உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியா இருக்கணும், அதனால எல்லாமே அந்த மரத்திலேயே போட்டுருங்க.
ஆ, ஓகே
அந்த பனை மரம் குளிர்ச்ச, வேம்பு அதோட குளிர்ச்ச, பூவரசு அதோட குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி அப்படி கேட்பாங்க.
ஓகே. பூவரசு மரம் இல்லையா இப்போ நம்மக்கிட்ட?
பூவரசு மரம் அந்த இடத்துல எல்லாம் வந்து பூவரசு மரம் தான்.
பூவரசு மரம் தான். ஓ
இனிமே இதை கெட்டி முடிச்சு தான் நாங்கள் பாலிஷ் போடுவோம்.
ஓ, கலர் பாலிஷும் இருக்கு.
ஆமா,
இப்போ இந்த கட்டில் இந்த கட்டை பொறுத்து இருக்கா நான் இந்த பின்னலும் இல்ல நார்மல்?
இல்ல இல்ல பின்னல் வந்து எல்லாமே நார்மல், எல்லாமே ஒரே போல தான் வரும். அந்த கட்டில் டிசைன் இது மட்டும் தான் மாறும்.
ஆ. ம்.
நாங்கள் இது வந்து கால் மடக்கி வைக்கிற மாதிரி அப்படி மடக்கி அப்படியே சிவத்தோரமாக சாச்சி வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த கால் வந்து இப்படி இடைஞ்சலா நீண்டுட்டு நிற்காது.
ம்.
அதுக்காக இதுதான் நிறைய போவோம்.
ஆ, ஓகே ஓகே.
சென்னை அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் இதான் ஃபுல்லாக விரும்புவாங்க.
இதுதான் போகும். எது ரொம்ப ஈஸியா இருக்கும் பண்றதுக்கு? இந்த ஸ்ட்ரைட்டா இருக்கிறதா இல்ல மடக்கிறதா?
நார்மல் நார்மல் தான் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதுதான் ஈஸி இல்ல?
இதுதான் ஈஸியாக இருக்கும். ஆமாம்.
ஓகே ஓகே. சரி வாங்க உட்காருங்க, ஏன்னா நிறைய பேசலாம் நம்ம உங்களுடைய வியாபாரத்தை பத்தி.
ம்
உட்காந்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம முடிச்ச கட்டில் கிட்ட உட்காந்து ஹோட்டல் மேலே உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி இதுல நார் யூஸ் பண்றீங்க. பட் நான் இந்த சில பேர் இந்த பிளாஸ்டிக்லயும் பண்ணுவாங்க, அதுவும் பண்ணுவீங்களா?
ம் அதுவும் பண்ணி கொடுப்போம். ஆமாம்.
அதுவும் பண்ணி கொடுப்பீங்க. ஓகே, இப்போ எது நல்லா வியாபாரம் போகும்?
ம் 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 இது நார்கட்டில் தான் வியாபாரம் நிறைய போகும். ம் ம் ஆமாம், ஏன்னா இதுதான் உடம்புக்கு நல்லது.
ஓகே, இதான் நல்லது அது கம்பேர் பண்ணும்போதுல. சரி, நீங்க சொல்லுங்க, எத்தனை வருஷமா இந்த வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கீங்க? Because குடும்பமா பண்றீங்க.
நான் வந்து இருபது வருஷமா இதான் பண்ணிட்டு இருக்கோம்.
இருபது வருஷமா பண்றீங்க.
ம்
ஓகே, ஸோ உங்க வந்து இது குடும்ப குடும்ப குடும்பமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். தாத்தா பண்ணிட்டு இருந்தாங்க முதல்ல, அப்புறம் அப்பா, இப்போ அப்பாவுக்கு அப்புறம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. ம். Okay okay. ம் ம் ம்.
பனை ஏறுவாங்க, பனை சீசனுக்கு பனை ஏறுவாங்க அப்பா எல்லாருமே. அதுக்கப்புறம் அது முடிச்சு மற்ற டைம் அது ஒரு ஆறு மாதம் ஏறுறாங்கனாக்கா மிச்சம் ஆறு மாதம் இருக்கிறதுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு வேலை வேணுங்களா, அதனால இந்த இதை சூஸ் பண்ணி செய்கிறாங்க.
ஓகே ஓகே.
நம்ம வந்து பனை ஏற மாட்டோம். இப்போ ஃபுல்லாக இதில் இறங்கிட்டோம். ஆனால் இது நிறைய பேர்த்துக்கு தேவைப்படுது. இது நிறைய பேர்த்துக்கு.
அப்படியா?
ஆமாம்.
ஓகே, நீங்க எத்தனை வருஷம் இப்போ ஆ, குடும்பமா இருபது வருஷமா பண்றீங்க? உங்களுக்கு எப்போ வயது, எந்த வயசுல இருந்து பெ- கட்டில் பின்ன ஆரம்பிச்சீங்க?
நான் பத்து வயசுல இருந்து.
பத்து வயசுல இருந்தா?
ஆமாம், அப்பா பண்ணிட்டு இருந்தாங்களா, அவங்க கூட சும்மா அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம்னா அப்படி அப்படியே சப்போர்ட்டாக இருந்தோம்.
ஆ.
அப்போ கொஞ்சம் வறுமையான காலங்கள் அது. அதனால் படிக்கிற வசதியெல்லாம் நாலாம் கிளாஸ்லேயே படிப்பை நிப்பாட்டி ஃபுல்லாக இதுலேயே கெட்ட வந்துட்டோம்.
ம். இப்போ அவர் வந்து பத்து வயசுல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க சொல்லுங்க.
நான் கல்யாணம் முடிஞ்ச அதுலேருந்து கட்டுவேன். அதனால பத்து
ஓகே, சரி. அது கல்யாணம் முன் முன்னாடி வந்து உங்களுக்கு தெரியாது கட்டில் பின்னுறது.
தெரியாது. ஆமாம்
ஓகே ஓகே. ஈஸியா இருக்கா கட்டில் பின்னுறது?
ஆமாம், நம்மளுக்கு பழகிட்டு.
எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு அந்த கட்டில் பின்னுறது ப்ராப்பரா கத்துக்க?
நான் சீக்கிரமாக கற்றுக்கிட்டேன். ஒரு ஒரு வருஷம் தான், அதுக்குள்ளே நானே கற்றுக்கிட்டேன்.
ஒரு வருஷமே கத்துக்கிட்டீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
எனக்கு ஒரு பதினேழு வருஷம் ஆகுது கல்யாணம் முடிஞ்சு.
ஆனால் இன்னும் ஆனால் நிறைய விஷயங்கள் தெரியாது, அந்த
பதினேழு வருஷம் ஆகுது.
கொஞ்சம் கொறுக்கிறது தான், கொறுக்கிறது இந்த இடையில தட்டு போடுறது அது முடியாது.
பொறுக்கிறது மட்டும் தான் தெரியும். எல்லாத்தையும் கற்றுக்கணும்னாக்கி இன்னும் பத்து வருஷம் ஆகும்.
அது அவங்க நார் வந்து கொடுப்பேன், இந்த இப்படி நார் வந்து கொடுப்பேன்.
ஆ. ஆ.
அப்புறம் அவங்க பாவை பாவல இடையில இந்த பின்னல் தட்டு போடுவேன். அவர் கொறுக்கிறது நான் கொறுப்பேன், இவ கூட சேர்ந்து, அவ்வளோதான்.
இந்த மாதிரி யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. முதல்ல வீட்டில் உள்ளவங்க வந்து முதல்ல இந்த மாதிரி வேலை செய்யணும்னு விரும்பவே மாட்டாங்க. சமைக்கிறாங்களா, துணி துவைக்கிறாங்களா, அவங்க பாட்டு வேலையை முடிச்சுட்டு நிம்மதியாக சாப்பிட்டு படுத்து தூங்கணுமா, அப்படி தான் வேலையை வைப்பாங்க. இவ வந்து அப்படி இல்லை, நான் எவ்வளோ வேலை செய்யணும்னோ அதுக்கு மேலே அவங்க வேலை வைப்பாங்க. நான் கூட கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பேன், பத்து பதினொரு மணிக்கு தான் எந்திரிப்பேன். காலையில் ஆறு மணிக்கே எந்திரிச்சு சமையல் வேலை எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு இதில் ஒரு பாதி வேலையை முடிச்சு வச்சிருவாங்க அந்த கட்டல்லே. அதனால தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். வேலையும் ரெண்டு நாளில் முடிக்க வேண்டிய வேலையை ஒரே நாளில் முடிச்சிடும். அப்படின்னு அந்த ரெண்டு நாள் சம்பளம் எங்களுக்கு ஒரே நாளில் கிடச்சிக்கும். அதனால தான் இந்த வீடெல்லாம் கட்டிட்டோம். முதல்ல வாடகை வீட்டில் தான் இருந்தோம், இப்போ இந்த வீடெல்லாம் கட்டி கொஞ்சம் முன்னேற்றங்கள். அவளால் தான் இந்த முன்னேற்றங்கள். அவள் இல்லைன்னா கண்டிப்பாக என்ன அந்த வாடகை வீட்டில் தான் இருப்போம் நாங்கள்.
ஸோ பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கீங்க. எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த பதில்?
ஆமாம், எனக்கு பிடிச்சிருக்கு வேலை. நல்லா வீட்டில் தானே வேலை, நம்ம வெளியே போக மாட்டோம்ல, அதனால வீட்டு வேலை தானே, அதனால சப்போர்ட் பண்ணுறது தான்.
ஒரு இன்ட்ரெஸ்ட்,
எனக்கு ஈஸியாக தான் இருக்கும், நம்ம பழகிட்டு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்வா அவ.
ஆமாம், நான் செஞ்சுட்டே தான் இருப்பேன்.
என்ன மாச்சப்படுறது கிடையாது, நம்ம தொழில் தானே.
ஆமாம் ஆமாம், நம்ம செய்யணும், முன்னாடி முடிக்கணும், காசு கிடைக்கும் ஏதாவது அப்படிதான்
நம்ம அந்த கட்டில் இன்னைக்கு முடிச்சாக்கி சாயங்காலம் நம்மளுக்கு பணம் வரும். ஆறாயிரம் ரூபா கட்டில் கிடைக்குனாக்கி நம்மளுக்கு ஐயாயிரம் ரூபா முதல் பணம்லாம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்மளுக்கு இருக்கு.
சம்பளம் கிடைக்கும்ல அப்படின்னு வே வெளி
இப்போ இன்னைக்கு நம்மளுக்கு ஆறாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குது. அப்போ நாளைக்கு இது மாதிரி முடிச்சாக்கி டக்குன்னு ஆயிரத்தி ஐநூறு கிடைக்கும். அப்படி அந்த ஒரு இது ஒரு இன்ட்ரெஸ்ட்.
இப்போ நீங்க கஷ்டம், இந்த முதுகு வலிக்கிறது, எந்த மாதிரி கஷ்டம்லாம் இருக்கும் இந்த கட்டில் பின்னும் போது?
இதில் வந்து உட்கார்ந்து செய்ய முடியாது, உள்ள நின்றுக்கிட்டும் குனிஞ்சிக்கிட்டே தான் செய்யணும்.
ம்.
காலையிலே நம்ம குனிய ஆரம்பிச்சோன்னா நைட் வரைக்கும் குனிஞ்சாதான் அந்த கட்டில் வேலை முடியும்.
சாயந்தரம் ஆறு மணி ஆகும்.
நீங்க தோ- உங்களுக்கு தோணலையா, சரி நம்ம வேற ஏதாச்சும் பண்ணலாம், ஏதாவது கஷ்டமா இருக்கே, வேற ஏதாச்சும் தொழில் பண்ணலாம் அப்படின்னு?
விடக்கூடாதுல்ல, அது நம்ம தொழில் இல்லை, அதனால விடக்கூடாதுன்னு வச்சாச்சு.
ஃபர்ஸ்ட்டு அப்படிதான் இருந்துச்சு. நம்ம படிக்கலையா, நம்ம நான் நாலாம் கிளாஸ் தான், நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, இங்கிலீஷு அப்படிலாம் ஒன்றும் தெரியாது. மற்ற வேலைகள் போவேன், சில நாள்லாம் போயிருக்கேன். வெளியே வேலைக்கு போனாலும் வெயிலில் கிடந்து கஷ்டப்பட்டு ஐநூறுரூவா சம்பளத்துக்காக ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்கு நம்ம வீட்டில இருந்து நம்ம தொழில் நம்ம இதே செய்வோமே அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்கோம்.
எந்த மாசத்துல நிறைய கட்டில் வியாபாரம் ஆகும்?
இந்த டைம் அந்த வெயில் காலத்துல தான் ரொம்ப விரும்புவாங்க இதை.
Okay okay.
ஆமாம், அஞ்சு ஆறு மாதத்துக்கு ரொம்ப ஆர்டர் ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
Okay okay. எந்த ஊர்ல இருந்து நிறைய கேட்க ஆரம்பிப்பாங்க?
சென்னை தான். சென்னை, கோயம்புத்தூர் ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
ம் ம் இப்போ சென்னை கோயம்புத்தூர்லாம் நிறைய வியாபாரம் ஆயிட்டு இருக்கு.
ஆ ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஆமாம், ஆர்டர் ஃபுல்லாக அங்கே தான். இப்போ நாகர்கோயிலேருந்து கொஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமா நாகர்கோயில் கொஞ்சம் போயிட்டுருக்கு. அதுவும் இப்போ வந்து நிறைய பேர் பெட்லேருந்து இதுக்கு தான் மாறுறாங்க. ஏன்னா உடம்புலாம் ரொம்ப வலிக்குது, படுத்து கிடந்தா எந்திரிக்க முடியல, முதுகு வலிக்கு அப்படிம்பாங்களா. அந்த கட்டில் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அந்த கட்டிலுக்கு போகவே மாட்டாங்க.
நீங்க சொன்னீங்க இந்த கட்டில் வந்து திருப்பி பின்றதுக்கு தான் வந்திருக்குன்றது. ஒரு கட்டிலோட மேக்ஸிமம் எத்தனை நாள் உழைக்கும், எத்தனை வருஷம்?
இது வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே, அதாவது பத்து வருஷம். சிலவங்க பத்து வருஷமா வச்சிருக்காங்க, சிலவங்க அஞ்சு வருஷமா வைப்பாங்க. ஆனால் மினிமம் அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷம் கழிச்சுன்னா அடுத்த வருஷம் அடுத்த ட்ரிப்பு கட்ட வேண்டியிருக்கும்.
மினிமம் அஞ்சு வருஷம். ஓகே, அதுக்கப்புறம் கட்டினா போதும், இந்த கட்டைக்கும் பெருசா இதா?
ம் ம் கட்டை ஒன்றுமே செய்யாது, அதெல்லாம் தலைமுறைக்கு அப்படியே தான் கிடக்கும்.
ம்
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கட்டை கட்டெல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
ம்
ம் இது மட்டும் நம்ம ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றி கட்டிக்கலாம். ம்
ஓகே ஓகே ஓகே. சொல்லுங்க, உங்ககிட்ட பேசலாம். நான் கேள்விப்பட்டேன் நீங்களும் கட்டில் பின்றீங்க அப்படின்னு. நாங்க மைக். ஸோ உங்க எல்லாருக்கும் என்ன வயசாகுது, என்ன படிக்கிறீங்க சொல்லுங்க.
என்னோட நேம் வந்து சிந்துஜா.
சிந்துஜா. ஆ ஆ என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க?
என்னோட ஏஜ் வந்து பதினாறு.
என்ன வயசு, என்ன எந்த ஸ்டாண்டர்ட்?
நான் லெவன்த்து.
லெவன்த் படிக்கிறீங்க.
ஆ.
ஓகே, நீங்க?
நைன்த்து.
நைன்த். உங்க பேரு?
சிவரஞ்சினி.
சிவரஞ்சனி. உங்க பேர் என்ன?
சிவராகுல்.
உங்களுக்கு என்ன ஆசை? இப்போ வந்து நல்லா படிக்கிறீங்க, லெவன்த் படிக்கிறீங்க, செவன்த் படிக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஆசை? படிச்சுட்டு என்ன ஆகணும்னு ஆசையா இருந்தது?
எங்கள் அப்பா தொழிலை தான் நாங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
அப்படியா?
எங்களுக்கு வந்து எங்கள் அப்பா வந்து எல்லாம் சொல்லி தந்திருக்காங்க. பாதி ஒர்க்கு நாங்களும் பண்ணுவோம், இதில் எங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. இனி இன்னும் கொஞ்சம் பழகுனா நாங்களும் பண்ணிடுவோம் ஒரு கட்டில்.
உங்க எல்லாருக்குமே அதான் ஆசையா?
ஆ ஆமாம்.
Okay okay.
ஆனால் இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும், எல்லாரும் வாங்கணும்.
ம் ஸோ உங்கள் ஸ்கூல்லலாம் என்ன சொல்லுவாங்க? Because உங்கள் ஸ்கூலில் அவங்க அம்மா அப்பாலாம் யாரும் இந்த கட்டில் பிஸ்னஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
அவங்களாம்
சிலவங்க கட்டில் கட்டுறோன்னா கொஞ்சம் சீப்பாக பார்ப்பாங்க, இது
ஓகே ஓகே.
ம் இந்த தொழிலாக பண்ணுறாங்க.
ஒரு அவ்வளோ இது ஒரு பெரிய தொழிலா இது அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட், இது ஒரு நல்ல தொழில்.
ம் இதுதான் உங்க குடும்ப
ஆமா.
ஆமாம், நல்லா இருக்கும்.
தொழில். அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்போ உங்க ஏதாச்சும் இப்போ ஏதாச்சும் பேசினா பதிலுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க உங்ககிட்ட?
அப்படியே ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க.
எந்த தொழிலாக இருந்தாலும் நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம செய்யலாம்.
ம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சூப்பரா பேசுறாங்க உங்க பசங்க. பயங்கர ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து கட்டில் பிஸ்னஸ் தான் எங்க அப்பாவோட பிஸ்னஸ் தான் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
நல்லா இருக்குல்ல, நல்ல வருமானம் இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் இது செய்கிறது ரொம்ப நல்லது.
செய்யறதுக்கு ஆளே இருக்காது.
இது இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணி நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறது, இது நம்ம இந்த மாதிரி கட்டியாச்சுன்னா மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இதிலே சம்பாதிச்சிடலாம் அசால்ட்டா.
ம் ம்
இப்பவுமே இப்பவுமே அவ்வளோ சம்பாதிக்கலாம். இன்னும் பிற்காலத்தில் பாருங்க, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சுலாம் பாருங்க, இதெல்லாம் வந்து பின்னுறதுக்கு ஆட்களே இருக்காது.
கெட்டுறதுக்கு ஆளே இருக்காது.
அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பின்னியாச்சுனாக்கி ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கிற மாதிரி இருக்கும் இதெல்லாம்.
இப்போ உங்க பசங்களாம் நல்லா படிக்கிறாங்க.
அதனால தான் நல்லா சொல்லி கொடுத்து வச்சிருக்கேன். அவங்களுக்கு இஷ்டப்பட்டா சரி செஞ்சுட்டு போகட்டும், இல்லை ஆஃபீஸ் அந்த மாதிரி வேலைக்கு தான் போகணும்னா அப்படின்னு போயிட்டு போய்ட்டு அதுக்கு ஏதாவது படிச்சுக்கங்க அப்படின்னு.
ஓகே, இப்போ உங்க உங்க பசங்க நல்லா படிக்க வச்சிருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க. நீங்க சொன்னீங்க நாலாவது தான் படிச்சீங்கன்னு.
ம் ம்
அதுக்கு மேலே பசிக்க படிக்கிறதுக்கு ஆசை இருந்ததா உங்களுக்கு?
ம் எனக்கு ரொம்ப ஆசை.
ஓகே, படிக்கிறதுக்கு வீட்டு சூழ்நிலையால.
ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. ஆமாம், அப்பா கட்டில் ஒரு கட்டில் கட்டுவாங்க, நூற்றம்பது ரூபா ஆமா, நூற்றம்பது ரூபா சம்பளம். ஆனால் ஒரு கட்டில் நாலு நாள் அஞ்சு நாள் தான் போட்டு கட்டுவாங்க இப்போ.
ம்.
அப்படிங்கச்சுல ஒரு நாளைக்கு எவ்வளோ வருது பார்த்தீங்களா? அதை வச்சு சாப்பாடு கதையை கொண்டு போகிறதுக்கே கரெக்டாக இருக்கும். அப்புறம் சொந்த பந்தம் ஃபங்க்ஷன், கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன், சீர் சீர் அப்படி இப்படின்னு செய்வாங்களா, அதில் கடன் வாங்கி வாங்கி தான் செய்வாங்க. அந்த கடனை அடைக்க முடியாமல் மேற்கொண்டு கடனை வாங்கி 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 ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அப்பாவுக்கும் வேற ஒரு தொழிலும் தெரியாது. இந்த கட்டில் கட்டுறது, அந்த பணம் ஏறுறது. பணம் ஏறுச்சுன்னா மட்டும் சீசனுக்கு அதில் கொஞ்சம் பணம் கிடைக்கும். அதை வச்சு தான் கொஞ்சம் கடனை கடனை அடைப்பாங்க. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிற வீடெல்லாம் விற்றுட்டு எடுத்து தான் அப்படியே வந்தோம்.
உங்களுக்கு என்ன ஆசையா இருந்தது படிச்சு முடிச்சுட்டு இந்த வேலைக்கு போகணும்னு?
எனக்கு போலீஸ் ஆகணும்னு தான் ரொம்ப ஆசை. ஆனால் இப்போ அந்த டைமில் அது ஒரு ஆசை ரொம்ப. நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்ததுனால நல்லா போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசை. நாலாம் கிளாஸ்லேயே அந்த கனவு போயிடுச்சு.
இப்ப சொன்னாங்க உங்க பசங்க இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேலி பண்ணுவாங்க, நீங்களே சொன்னீங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க கட்டில் பின்னுவாங்களா அப்படின்னு.
ம் ம் எனக்கு சிலவங்க சொந்தக்காரங்களும் நினைப்பாங்க, என்ன கட்டிலா கட்டுறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆ.
அதனால கல்யாணம் பண்ணச்சுல கூட நான் கட்டில் கட்டுறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணல, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணோம்.
கல்யாணம் பண்ணல.
எங்க ஒரு
அவங்க கிட்ட கேட்கலாம், இது உங்களுக்கு தெரியுமா முன்னாடியே அவர் கட்டில் தான் பின்றாரு அப்படின்னு?
தெரியாது தெரியாது. கடையில நான் கொஞ்சம் அச்சயா பேக்கரி.
தெரியாது.
ஆமா, ஒரு கடையில மாஸ்டரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜூஸ் கடையில போய் வேலைக்கு சேர்ந்து அந்த கடையில கொஞ்ச நாள் அங்க வேலை என்னமோ கிளாஸுக்குள்ள வேலை தான்.
ஆ. ம். ஆ.
ஆனா நான் என்னமோ ஜூஸ் மாஸ்டர்னு பொய் சொல்லி அப்புறம் தான் கல்யாணம் பண்ணி தந்தாங்க.
ஆ. ஆ.
இல்லைன்னா அந்த மாதிரி இதுக்கு டக்குன்னு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இது இது இதெல்லாம் ஒரு தொழிலா, இதுல அப்படி என்னத்த லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க.
எப்ப தெரிஞ்சது உண்மை உங்களுக்கு?
அதுக்கு பிறகு கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்ல கட்டில் கட்டினாவளோ அப்ப தெரியும்.
ஆ. எப்படி இருந்தது? ஷாக்கா இருந்ததா? என்னப்பா கட்டில் கட்டுற அந்த மாதிரி?
அது ஒண்ணும் இல்ல, வீட்டுல வேலை தானே, அதனால ஒண்ணும் பிரச்சனை.
ஆ.
வெளியே போனா கிடந்தேன், அதெல்லாம்
அதனால அது சந்தோஷம். நம்ம வெளியே போக மாட்டாங்களே,
ஆ.
பிரச்சனை கிடையாது.
வீட்லயே நம்ம கூட இருப்பாங்களோ அப்படிங்கிற அது ஒரு சந்தோஷம்.
ஆ.
ஆனா இது நம்ம இப்போ லாபமா உண்டாக்கியிருக்கோம். நல்லா அதிகமா சேல்ஸ் பண்ணி லாபத்தை கொஞ்சம் அதிகமா எடுக்கிறோம்.
Okay okay.
ஆமா, அதான் மூணு நாள் நாலு நாள் செய்ய வேண்டிய வேலையை ஒரே நாள்ல செஞ்சு அந்த சம்பளத்தை எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம். அதனால கொஞ்சம் வருமானம் கிடைக்குது, அவ்வளவுதான்.
ம். ம்.
உழைப்பு தான். ரெண்டு நாள் போட்டு கட்டினாலும் கட்டலாம்.
ம்.
நமக்கு சரி மிடிச்சா காசு கிடைக்க மாட்டேது.
இப்போ இப்போ அதிகமானவர் பொறாமட ஆரம்பிச்சாங்க பக்கத்துலலாம்.
ஆமா.
பரவாயில்லையடா கட்டில் கட்டி இவ்வளவு ரூபா சம்பாதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க அவங்க.
ஆனா கஷ்டமான வேலை தான்.
ஏன்னா கட்டில் கட்டுறது அது ஒரு தொழிலாது அப்படின்னு நினைச்சவங்க இப்போ பரவாயில்லையா கட்டில் கட்டி நம்மளுக்கு தெரிஞ்சு இல்லையே, எனக்கு என் பையனுக்கு சொல்லி கொடுப்பா அப்படி இப்படிங்கிறாங்க பெரியவங்களா.
ஸோ கண்டிப்பா உங்களெல்லாம் கேலி பண்ணியிருப்பாங்க அப்பா சொன்ன மாதிரி. இப்போ நிறைய சம்பாதிச்சு ஒரு வீடே கட்டியிருக்கீங்க,
ஆமா,
ஆமா, இதே முப்பது நாற்பது லட்ச
இப்போ எவ்வளவு பெருமையா இருக்கு உங்களுக்கு?
பெருமையா தான் இருக்கு.
ரூபாய்க்கு கட்டியிருக்கோம் இப்போ தான்.
ஆ.
எப்படி இருந்தவன் இப்போ இந்த அஞ்சு வருஷத்துல நாற்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கேன். ஆனா என்ன உழைப்பு, நைட்டும் பகலுமா உழைக்கிறேன்.
ஆ. உழைப்பு
நம்ம சாதாரணமா செஞ்சாக்கி அதுக்குன்னு பணம் அதிகமா நம்ம வச்சு விற்கிறது அப்படி கிடையாது.
வேலை செய்யணும்.
அந்த பொருள் போய் எங்க சம்பளம், எங்க சம்பளம்னா நான் அதை மூணு நாள் செய்ய வேண்டிய வேலையை ஒரே நாள்ல செஞ்சு அந்த சம்பளத்தை நானே எடுத்துக்குவேன். அதனால இந்த வீட்டை கட்டணும்.
ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்க. சாப்பாடு கூட இருக்காது அந்த மாதிரி. இப்போ வந்து இவ்வளோ பெரிய வீடு.
நினைச்ச சாப்பாடு நினைச்ச சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க எல்லாரும்.
ஆமா, எதுனாலும்.
என்னால வாங்கி கொடுத்துருவாங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல அப்பா நைட்டும் பகலும் வந்து கஷ்டப்பட்டு இது கட்டி. அப்பெல்லாம் எப்படி ஃபீல் ஆகும்? அப்பா நைட்லாம் ஒர்க் பண்ணுவாங்க, அம்மாவும் சரி. அப்போ நைட்டெல்லாம் உட்காந்து முதுகு வலியோட பின்னும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஆமா, கஷ்டமா தான் இருக்கும்.
அதுக்குதான் கூட சப்போர்ட் பண்ணுவாவே. நம்ம அவ தான் நல்லா வேலை செய்வா.
அதனாலதான் சில நேரம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண வருவாங்க. பாவம் காலையில இருந்து கட்டி என்ன முடியலையே கட்டல அப்படின்னு சொல்லிட்டு நான் இவெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண வந்து
நாங்க ரொம்ப
அவ நல்லா கட்டுவா.
இது நல்லா பொறுப்பா பொறுக்கிறதுல கொஞ்சம் நல்லா அம்மா மாதிரி.
ஓ. எங்க மூணு பேர்ல யார் இங்க நல்லா கோர்ப்பாங்க?
அவ அவ நல்லா வேலை செய்வா.
ஆமா, இவ தான் நல்லா வேலை செய்வா.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா தான்.
இவன் வரைய மாட்டான், ஒரே கேம்.
ஆ.
ஆனா தெரியும் அவனுக்கு, அவன் நான் செய்யற வேலையெல்லாம் எல்லாமே செய்வான். ஆனா சின்ன பையன் தானே, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆனா நாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டோம்.
ஆமா, இன்னும் கொஞ்ச நாள் போட்டு அதுக்கப்புறம் நல்லா சூப்பர் ட்ரைனிங் ஆயிடுவான் அவன் என்ன மாதிரி.
அப்புறம் இந்த கட்டில் விஜய் ஆண்டனிலாம் வாங்கியிருக்காங்க.
அப்படியா?
ஆமா.
ம், நடிகர்
ஆமாம், அது அவங்க அவங்க
ஓகே ஓகே.
விஜய் ஆண்டனி.
வீட்டுக்குலாம் அனுப்பி விட்ருக்கோம்.
ஆமா, கொடுத்துருக்கோம்.
எந்த மாதிரி செலிபிரிட்டிஸ்லாம் வாங்கியிருக்காங்க உங்க கட்டில?
மயிலாப்பூர் இது அவங்க ஏதாவது எல்லாமே சொல்கிறாங்க, அந்த வியாபாரிகள் சொல்கிறது தான்.
கடைசல்.
அவங்க நம்பர் கொடுத்து பேச சொல்லுவாங்க.
ம் ம்
அவங்களே அவங்க ஒய்ஃப் தான் ஃபோன் அடிச்சு கேட்டாங்க.
ஆமாம், நடிகருக்கும் கொடுத்ததுனாக்கி அவங்க தான் விஜய் ஆண்டனி சார் தான் ஒன்று கொடுத்துருக்கோம்.
விஜய் ஆண்டனி அவங்க ஒய்ஃப். அவங்கள்ட்ட.
ம்
அப்புறமா இயக்குனர்லாம் வாங்கியிருக்காங்க தெரியல.
அவங்களே நம்பரை பார்த்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க.
அவங்க நல்லா பேசுனாங்க, அதனால தெரியும்.
அவங்களோட ஒய்ஃபு
ஆ
நல்லா பேசுனாங்க.
அவங்களோட ஒய்ஃபு மயிலாப்பூர் மயிலாப்பூருக்கு அனுப்ப சொன்னாங்க.
ஆ
அவங்க வீட்டுக்கு அங்கே அனுப்பி விட்டோம்.
Okay okay okay.
வேறு மற்றபடி கேமராமேன் அப்படிலாம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஆனால் எனக்கு பேர் தெரியும், நம்ம சென்னையில் இருக்கிறவங்க இங்கே தெரியாதுல்ல, கேட்பாங்க நான் இந்த மாதிரி பேசுகிறேன், இவங்க ஆள் பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சரி, ரொம்ப thanks. குடும்பமாக நல்லா நல்லா பேசுனீங்க, ரொம்ப thank you.